Talk with Ravi. Talk with Ravi.
வணக்கம் என் அன்பு தமிழ் உறவுகளே. கத்தக் கடல் வரைத்தும் கல்லாதார் தீ வைத்தும் குத்து வடமொழியின் கூர்வெட்டும் இத்தனைக்கும் செத்து மடியாத செந்தமிழின் புகழ் பேசாத வாய் பிணத்தின் வாய் என்றான் கவிஞன். அத்தகைய இனிமையான, இளமையான, அருமையான, தொன்மையான மொழிக்கு சொந்தக்காரர்கள் நாம். எத்தனையோ பாடல்கள் எங்களுடைய தமிழின் சிறப்பை சொல்லக்கூடிய, தமிழின் உன்னதத்தை சொல்லக்கூடிய, தமிழின் ஒற்று ஒப்பற்ற தன்மையை சொல்லக்கூடிய பாடல்கள் எங்களுக்குள் இருந்தாலும், ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் என்பதைப் போல இன்று நான் சொல்லுகின்ற இந்த பாடல் நிச்சயமாக உங்களை மனங்கவர்ந்த பாடலாக அமையும். விவேக சிந்தாமணி என்கின்ற ஒரு இலக்கிய கொத்து யார் எழுதினார்கள் என்று யாருக்கும் தெரியாது, அவருடைய ஆசிரியர்களை யாரும் அறிய மாட்டார்கள். ஆனால் அருமையான ஒரு இலக்கிய தொகுப்பாக சிவ விவேக சிந்தாமணி இருக்கிறது. அதிலே ஒரு அருமையான பாடல். அந்த பாடல் மனித வர்க்கத்தை இரண்டாக பிரித்து காட்டுகிறது. அதாவது பாலும் கல்லும் ஒரே நிறமாக இருந்தாலும் சுவைத்து பார்த்தால் தான் வித்தியாசம் தெரியும் என்பதைப் போல, பார்வைக்கு மக்கள் எல்லோரும் ஒரே போல் இருந்தாலும் அவருடைய பழக்க வழக்கங்கள் ஊடாகத்தான் இவர்கள் நல்லவர்களா கெட்டவர்களா கற்றவர்களா கல்லாதவர்களா என்று அறிந்து கொள்ள முடியும். இதை சொல்லுகின்ற ஒரு அருமையான பாடல். தண்டா மறைவுடன் பிறந்தும் தந்தேன் உகராம் அண்டூகம், வண்டோ கானகத்திடையிருந்து வந்தே கமலம் அது உண்ணும், பண்டே பழகி இருந்தாலும் அறியார் புல்லோர் நல்லோரே, கண்டே களித்தின் குறவாளி தமிழ் கலப்பார் கற்றோரே என்று ஒரு அருமையான பாடல் சொல்லும். இதை நீங்கள் பிரித்து பிரித்து பார்த்தால் இந்த பாடலின் சுவை உங்களுக்கு புரியும். தண்டா மறைவுடன் பிறந்தும் தன் தேன் உகரா மண்டூகம். மண்டூகம் என்பது தவளை. தண்டாமரை என்ற தன் என்பது குளிர்ச்சி. அதனால் தான் முருகனை தண்டபாணி என்கிறார். குளிர்வான முருகன். தன் என்ற குளிர்ந்த. ஆகவே தண்டா மறைவுடன் குளிர்ந்த நீரில் இருக்கக்கூடிய தாமரை தண்டா மறைவுடன் பிறந்தும் தன் தன் என்றால் மீண்டும் குளிர்ந்த சுவையான தேன். தாம தாமரை மேலே குளிர்ந்த தேன் இருக்கும். அதோடு இருக்கக்கூடிய தவளைக்கு அது தெரியாது, அதை உணரவும் மாட்டது, உணர வேண்டும் என்று அது எண்ணியதும் கிடையாது. ஆனால் வண்டோ கானகத்திலே இருந்து வந்தே கமலம் அது உண்ணும். காட்டுக்குள் இருக்கக்கூடிய வண்டுக்கு தேனுடைய சுவை தெரியும், அதனுடைய அருமை தெரியும், அதனுடைய பெருமை தெரியும். அதனால் தான் காட்டுக்குள் இருந்து வந்து தேன் அருந்துகிறது. அதே போலதான் பண்டே பழகி இருந்தாலும் அறியார் புல்லர் நல்லோர். எவ்வளவு காலம்தான் நீண்ட காலம் பழகி இருந்தாலும், எவ்வளவுதான் நெருங்கி பழகி இருந்தாலும், கற்றறிவு இல்லாதவர்கள், நல்ல மனம் இல்லாதவர்கள் நிச்சயமாக நல்லவர்களை வல்லவர்களை அறிந்து கொள்ளவே மாட்டார்கள். பண்டே பழகி இருந்தாலும் புல்லர், அதாவது கல்வி அறிவில்லாத மூடர்கள் ஒரு நாளும் நல்லவர்களை அறிந்து கொள்ள மாட்டார்கள். ஆனால் கண்டே களித்துங் குறவாடி தமிழ் கலந்திருப்பார் கற்றோரே. கற்றவர்கள் ஒரு கற்றவரை கண்டவுடன் கற்றாரை காண்பதும் நன்று என்றான். ஆகவே கற்றாரை கண்டவுடன் களிப்புற்று அவர்கள் உறவாடி தமிழ் கலப்பர் கற்றோரே என்று அருமையான இந்த பாடல் இரண்டு வகை மனிதருடைய மனிதர்களை எங்களுக்கு முன் படம் பிடித்து காட்டுகிறது. இப்படி வாரந்தோறும் அருமையான தமிழ் பாக்களோடு உங்களை சந்திக்க காத்திருக்கின்றேன். நிச்சயமாக உங்களுடைய ஆதரவு என்றென்றும் எனக்கு இருக்கும், இருக்க வேண்டும் என்ற நம்பிக்கையோடு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Talk with Ravi.